அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பையூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து மெய்யூருக்கு போவதற்கு வேதாந்த வேத இது வீடறியன். மெய்யூர் போவதற்கு வேதாந்த வேத வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் பாழாய் முடியாதோ என் கண்ணம்மான்னு சொல்கிறாங்க சாமி. அதுக்கு அர்த்தம் வேணும் சாமி.
சரி, நீ எத்தனை எங்கே பிறந்த? நீ
பையூரில் தான் சாமி பிறந்தேன்.
எந்த ஊரில் வாழற?
பாடூரில் வாழ்ந்து இருக்கேன் சாமி.
மெய்யூருக்கு போயிட்டீன்னா,
அது தெரியல சாமி, அதை தான் விளக்க
மெய்யூருன்னா கடவுள் வாழற இடம்.
சரிங்க சாமி.
அந்த கடவுள் வாழற இடத்துக்கு போயிட்டீன்னா திருப்பி நீ கர்ப்பத்துக்கு போக மாட்ட. இந்த பாழா போன ஊர்லேயும் வாழ மாட்ட, வரமாட்ட.
சரிங்க சாமி. சரி, சரிங்க சாமி.
அதனால் பையூரும் பாழா போடும், மெய்யூரும் பாழா போடும், கடவுள் இருக்கிற ஊரில் நான் சேர்ந்துட்டேன்னு சொல்கிறார் அழுகண்ணி சித்தர்.
சரிங்க சார். சரிங்க சாமி. சரிங்க சார்.
ஆ சொல்லு.
சாமி அப்புறமா இன்னொன்று இதில் சாமி, ஆடை காட்டி வேங்கையை அகப்படுத்து வசப்படுத்து முடியவோ, வீடு மாடை காட்டி என்னை மதிமயக்க ஆகுமோ, கோடு காட்டி
ஆ ஆ ஆ யானையை கொன்று மூத்த கொற்றவா வீடு காட்டி என்னை வெளிப்படுத்த வேணுமேனாரா?
யானையை யானை நீ வேணுமே. அந்த இதுக்கு அந்த கோடு காட்டி யானையை கொன்ற கொற்றவன் சொல்கிறதுக்கு அர்த்தம் என்னங்க சாமி?
இப்போ அதை தான் இங்கே காட்டிங்கிறேன் நான்.
சரிங்க சாமி.
இங்கே அதை தான் கோடு காட்டிக்கின்னு தான் இருக்கிறேன் நான்.
ம்.
ஒரு வழியை காட்டிக்கின்னு இருக்கிறேன். அந்த வழியில் போனாக்கா இந்த மாடு காட்டி மயக்கம்லாம் வராது, உலகத்தை பார்த்து மயக்கம் வராது.
சரிங்க சாமி. சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால் அந்த கோட்டுப்படி போனோன்னு சொல்கிறார் அவர். அதனால் சொல்கிறாரு, வேங்கை காட்டி அகப்படும் ஆறு போல் வேங்கை பிடிக்கணுன்னா ஆட்டுக்குட்டியை ஒன்று ஒரு இதில் கூண்டில் போட்டு கையான் கையான்னு கத்துச்சுன்னா வேங்கை வந்துடும்.
சரிங்க சாமி.
ஆனால் மாட்டிக்கும் இல்லை?
ம். ஆமாம் சார்.
அந்த மாதிரி இந்த உலகம் என்னை பிடிச்சிடுத்துடா, அப்படிலாம் பிடிக்கலாமா, நான் உன்னை வழிபடுறவனாச்சே, அதனால் என்னை அப்படி பிடிக்கக்கூடாதுன்னு sivavakkiyar சொல்கிறார்.
ம். சரி. அப்போது உலகத்தில் அந்த உலகம் வந்து நம்மளை பற்றற்று இருக்கணுன்றதுக்காக தான் அது சொல்கிறது சாமி.
பற்றற்று உன்னால் வாழ முடியுமா இந்த வயசில்? போய் எவ்வளோ வயசு உனக்கு?
எனக்கு இப்போ 64 சாமி.
எத்தனை பசங்க?
2 பசங்க சாமி. ஒரு
கொன்னுடுவியா போய் பசங்களை?
இல்லை சாமி, கொல்ல மாட்டேன் சாமி.
கொல்லுவியா? அப்புறம் பற்றற்று எப்படி இருப்ப?
இதெல்லாம் வாயில் பேசுறது இல்லை, நிஜத்தில் பேசுறது. அவங்க பேசுறதெல்லாம் நிஜம். இந்த சராசரி மனுஷனால் நிஜத்தில் வாழ முடியாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
முயற்சிகள் பண்ணுங்க.
சரிங்க சார்.
அதனால் அதெல்லாம் செய்திட முடியாது. அவங்க சொன்னதெல்லாம் செய்ய முடியாது. அவர் சொன்னார் பற்றற்று இருன்னிட்டு, பற்றற்று பற்றதில்லை பற்றி கொள்ளுன்னாரு.
சரிங்க சார். ம்.
எங்கே பற்று?
சரிங்க சார்.
நீ பொண்டாட்டி மேலே பற்று, பிள்ளைங்க மேலே பற்று, சொத்து மேலே பற்று, சொகத்து மேலே பற்றை வச்சுக்கின்னு அப்புறம் பற்றற்றவனை எங்கே பிடிக்கிறது?
சரிங்க சார்.
அதனால் முயற்சிகளை செய்துக்கினே இருங்க, முடிவுகளை அவன் பார்த்துப்பான்.
சரிங்க சார்.
அதனால் பற்றற்று இருக்கிறன்னு நீ இருக்கவே முடியாது. பற்றற்று இருந்தீங்கன்னா துணியெல்லாம் அவுத்து போட சொல்லுவேன் நான். போட முடியுமா உன்னால்? முடியாது.
ஆ முடியாது சார்.
என்கிட்ட ஒருத்தன் வந்தான், சாமி நான் முக்தி மோட்சத்துக்கு போனோன்னா. இது என்னமோ கடையில் விற்கிற மிட்டாய் கடை மாதிரி. இது விளையாட்டுத்தனமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த டிவிங்களில் இந்த ஆன்மீகவாதிகள்லாம் இப்போ அப்படி தான் பேசுகிறாங்க. உன்னை முக்திக்கு அனுப்புகிறேன், மோட்சத்துக்கு அனுப்புகிறேன், பாஸ்போர்ட் கொடுத்து அனுப்புகிற மாதிரி. இல்லை, அவ்வளோ விளையாட்டு விஷயம் கிடையாது.
சரிங்க சார்.
நான் சொன்னேன், கல்யாணம் ஆயிடுச்சாப்பா? நான் ஆயிடுச்சு, பொண்டாட்டிக்கு தான் இருக்குது, பொண்ணு இருக்குது, ரெண்டு பேரையும் வெட்டிட்டு துணியெல்லாம் அவுத்து போட்டு இங்கே வா, வர முடியுமா உன்னால்? வர முடியாது, வர முடியாது, முக்தி மோட்சம் கிடைக்காது போனேன்.
சரிங்க சார்.
மானம் ஈனம் விடணும். மனுஷனுக்கு மான ஈனம் இருக்கிற வரையும் கடவுள் அறிய முடியாது. அதனால் சொன்னான், மான அபிமானம் விடுக்கையிலே தீப மங்கள ஜோதி உதிக்கையிலேன்னா. மனுஷனுக்கு மான ஈனம், நான் ஆணு பெண்ணு அர்த்தம் பார்க்கணும், அவனுக்காக நான் துணி போடணும், அவனுக்காக நான் வாழணும், அவனுக்காக வீடு கட்டணும், அவனுக்காக கார் வாங்கணும்னு வாழறவனுக்கு போய் கடவுள் அவ்வளோ ஈஸியாக கட்சிடுவானா? முயற்சிகளை பண்ணிக்கினே இருங்க, முடிவுகளை அவன் பார்த்துப்பான்.
சரிங்க சார்.
அதனால் பற்றற்றெல்லாம் இருக்கிறனால அதெல்லாம் சும்மா ஏமாத்துற விஷயம்னு அர்த்தம். எந்த இன்னைக்கு இருக்கிற ஒரு சாமியார் கூட பற்றற்றவங்க கிடையாது. நானும் பற்றற்றவங்க கிடையாது. பற்றற்றவன் நான் தான் இங்கேயே உட்காந்து கத்தி கிடக்கிறேன் சொல்ல. அதனால் இந்த பற்றற்று கிற்றற்றுன்னு ஏமாற்றிக்கின்னு இருக்கக்கூடாது.
சரி.
உண்மையை பேசணும். ஆன்மீகம்ன்றது உண்மையை பேசணும். ஆன்மீகம்ன்றது உண்மையை சொல்லிக் கொடுக்கணும். அதான் ஆன்மீகம். காசுக்காக கபட நாடகம் ஆடக்கூடாது ஆன்மீகத்தில். அதனால் உலகமும் கெடும், நீயும் கெடுவ. என்ன சாதிச்சிட போகிற இந்த உலகத்தில் போய் பேசி? நாளைக்கு நீயும் மண்ணுக்கு போக போகிற, நானும் மண்ணுக்கு போக போகிறேன். வாழும்போது உலக மக்களுக்கு உன்னால் என்ன நன்மை செய்ய முடியும், நன்மை சொல்ல முடியும், அதை சொல்லிட்டு போங்க. அதனால் நான் பற்றாற்று இருக்கிறேன், அது இருக்கிறேன், இது இருக்கிறெல்லாம் ஏமாற்றக்கூடாது.
சரி.
யாரும் பற்றாற்றவன் கிடையாதுங்க. பற்றற்றவன் சித்தர்கள் தான். அவன் மனுஷனோட உறவாடாத உட்காந்துதான் அவன் தான் பற்றற்றவன். கடவுளை பற்றிக்கணும் அவன். நம்மளாலாம் அது முடியாது. பொண்டாட்டி புள்ள குட்டிலாம் போட்டுனா 60 வயசில் வந்து உபதேசம் வாங்க வரைய எப்படி நீ உன்னால் பற்று இல்லாத இருந்திருக்க முடியும்? எவ்வளோ பற்றோடு சுற்றி இருப்ப நீ. இதெல்லாம் ஏமாற்றக்கூடாது.
இல்லை சாமி.
அதனால் பற்றாற்றெல்லாம் வாழ முடியாது.
ம்.
பற்றாற்றுன்னா நீ வீட்டுக்கு போகக்கூடாது, திருப்பி இப்படியே எங்கன்னா சுற்றி கிடக்கணும். சுத்த முடியுமா? சாயந்தரம் மணி 3 ஆச்சுன்னா வீட்டுக்கு போயிடுவேன். அதனால் பற்றாற்றெல்லாம் வாழறேன்னு அவங்க மகான்கள் சொன்னதை நம்மளால் முடிஞ்சிடாது அது.
சரி.
ஆனால் முயற்சிகளை பண்ணிக்கினே இருங்க, பாதையில் பயணம் பண்ணிக்கினே இருங்க, ஒரு நாள் விடை கிடைக்கும் அதுக்கு.
சரிங்க சார்.
இந்த என் பிறவியில் இந்த மாதிரி ஒரு குருநாதர் கிடைக்கிற நான் கோடி புண்ணியம் இது பண்ணால் கூட அது எனக்கு இந்த இது கிடைக்காத வரம் வந்து உங்கள் மூலம் எனக்கு அந்த வாழ்க்கை சொல்லும். நான் மந்திரமாகவே அதை கருதுகிறேன் சுவாமி. ஆத்மா உனக்கு நன்றி சுவாமி.
ஆத்மா.
நான் 6 மாதம்தான் ஆகுது.
ம்
நான் இது வரையும் 10 வருஷம் என் பிள்ளைங்களை பிரிஞ்சு என் வீட்டை பிரிஞ்சு இருந்தேன்.
ம்
கூடாஞ்சேரியில் போயிட்டு ஒருத்தர் என்னை ஆதரிச்சாங்க. சிவன் கோயிலுக்கு நான் தொண்டு செய்தேன்.
ம்
எல்லா கஷ்டத்தையும் மீறி அப்பா வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அவர் யூடியூப்பில் பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எல்லா கஷ்டம் மீறி எனக்கு நந்தீஸ்வரர் கூடாஞ்சேரியில் இருக்கிற நந்தீஸ்வரர் எனக்கு காட்சி கொடுத்து இந்த 10 வருஷம் மீறி என் வீட்டை எடுத்து என்னை சேர்த்தாரு. நான் பொய் சொல்ல மாட்டேன் கடவுள் மேலே. இன்னைக்கு எனக்கு தர்மத்தை தான் செய்கிறேன், அன்னதானம் போடுறேன், பிச்சை எடுத்து அன்னதானம் போடுறேன். நான் என் கை காசு நான் இதுவரையும் நான் போட்டதே கிடையாது. இதுதான் உண்மை. இன்னைக்கு சிவபெருமாள கூடாஞ்சேரியில் இருக்கிறவர் சக்தி வாய்ந்தவர். அவருக்கு நான் எவ்வளோ தொண்டு பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ நல்லது செய்திருக்கிறேன். மாதம் மாதம் ஒரு மாதம் கூட மிஸ் பண்ணாத ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் பிச்சை எடுத்து அன்னதானம் போடுவேன். 15 கிலோ 20 கிலோ எனக்கு எல்லாருமே தூக்கி இருக்கிறாங்க. என்றைக்குமே அவரோட பாதத்தில் சரணாகதி அடையணும்னு எனக்கு அவர் எப்பயே காட்சி கொடுத்து என் வீட்டாட வந்து சேர்ந்துட்டேன். என் பசங்க 2 பேருமே 11 வருஷமா என் பிள்ளைங்களை பிரிஞ்சு பக்கத்தில் இருந்து நான் இன்னும் ஒரு வாரத்துக்கு கூட நான் பேசலை. இப்போ அப்பாண்ட வந்து வரணுன்ட்டு போன வருஷம் மிந்தின போன வருஷம் ஹாஸ்பிட்டல் எங்கள் தங்கச்சி ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது இவரோட யூடியூப்பில் பார்த்து இவர் இருக்கிற அட்ரஸ் தெரியாமல் நான் ஆட்டோக்காரெல்லாம் கேட்டு 3 கிலோமீட்டர் போனோமா, நான் தனியாக போகிறதுக்கு பயந்துங்கன்னு நான் அவரோட ஃபோட்டோவை பார்த்துட்டு எங்கள் தங்கச்சி திருவள்ளூர் ஹாஸ்பிட்டலில் பக்கத்தில் இருக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஆத்மாவாக அவர் நினச்சி ஒவ்வொரு நாளும் யூடியூப்பில் பேசி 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 அவரு நினைவோடு இருந்து அதுக்கப்புறம் கூடஞ்சேரிக்கு போயிட்டு அவரும் எங்கள் ஐயரும் சொன்னார், சித்தரா இருக்கிறவங்கள அவங்கள போய் நீ வணங்கி அவங்களே உன்னை கூட்டின்னு போவாங்க, நீ கவலையே படாதனாரு. 5 மாசமா நான் திருவண்ணாமலைக்கு நான் போயிருந்தேன். இது உண்மைதான், நான் பொய்யெல்லாம் சொல்லவே மாட்டேன். அதுக்கப்புறம் இவர் தேடி அட்ரஸ் கண்டுபிடிச்சி இந்த இவரோட வந்தேன். அப்பா என்னை எப்படி என்னை தந்து உன்னோட இடத்துல பாதத்தில் சேர்த்துட்டேன். கோடி விரிவில் கோடி சீக்கிரத்தில் அவரோட பாதத்தில் சரணாகதி ஆயிடணும். எனக்கு இவர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது. என் மனசு ஃபுல்லாக இதுதான் உண்மை. அவர் ஜீவ சமாதியானது ஒவ்வொரு போட்டமும் ஒவ்வொன்றும் யூடியூப்பில் பேட்டி கேட்டு கேட்டு அவர் நினைவில இன்னே நான் இருக்கிறேன். அவர் என்ன சொல்லுவார், அன்னதானம் போடுங்க, அவர் வணங்குங்கன்னாரு. இப்போ ஒரு அதிசயம் எனக்கு எங்கள் ஊரில் நடந்தது. நீங்கள் நம்புறீங்களா நம்பலையோ, தனியாக ஒரு ஏரியில் சுயம்பா வந்தவர் ஒரு லிங்கம். பல வருஷமாக இருக்கிறாரு, யாருமே பார்த்ததில்ல. யாரோ ஒருத்தர் அந்த ஏரி வந்து பார்த்துக்கிறாரு. அவர் தனிமையில் இருந்துக்கிறாரு. அவர் பார்த்து 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி அவர் நிற்க வச்சிட்டாரு. இப்போது வெங்கல்ல வந்து பக்கத்துலேயே ஏரி, பெரிய பழைய ரூட்டில் தான், ஆனால் வெங்கல்ல தான் இருக்குது. இப்போ ஜலகண்டீஸ்வரர்ன்ட்டு அவர் சொல்லிக்கிறாங்க. அவர் பேரை வச்சு லிங்கத்தையும் வச்சிட்டாங்க. இன்றைக்கும் எனக்கு இவர் தான் எனக்கு காட்சி கொடுத்தாரு. இவர் காட்சி மூலிமா இன்னைக்கு நான் அவருக்கு சேவை செய்கிறேன். 2 வேளையும் 48 நாள் 2 மாதம் ஆகுது அவருக்கு. இப்போ அவருக்கு கும்பாபிஷேகம் பண்ணி இன்னும் நான் பண்ணுறேன், பிச்சை எடுத்து தான் பண்ணுறேன். எல்லா வாய்ப்பும் கொடுத்தது எனக்கு ஐயா தான். ஐயாவை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். அப்பா கிட்டேயே சொல்லியிருக்கிறேன், ஐயா பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு நான் அன்னதானம் போடுவேன், எல்லாம் எதிர்பார்ப்பாங்க, அந்த அம்மா அன்னதானம் போடுவாங்க பசி வேலைக்கு. நான் இவர்கிட்ட வந்து சொன்னேன், ஒரு நாளைக்கு முன்னாடியே நீ போட்டு கூட மறுநாளைக்கு நீங்கள் வந்து நில்லுனாரு. ஒரு நாளைக்கு போட்டால் முன்னே போட்டு என்னம்மா நீ பௌர்ணமிக்கு தானே போகணும். அப்பாவோட நினப்பு வச்சு சிவன் கோயிலாண்டே வச்சு நான் அன்னதானம் போடுவேன். இப்போ உங்களுக்கெல்லாம் வேண்டின்னா கேட்குறேன்னா, என்னைக்கு எனக்கு அழைப்பு கொடுக்குறாரோ அவரோட பாதத்தில் நான் சரணாகதி ஆகணும்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அப்பயே நந்தீஸ்வரர் எனக்கு காட்சி கொடுத்துட்டாரு. நீங்கள் நம்புறீங்க, எல்லா சோதனையும் கொடுத்துட்டாரு. இப்போ நான் நந்தீஸ்வரனுக்கு தான் நான் செய்கிறேன். இப்போ நான் ஒதுக்கி ஒரு நாள் எங்கள் அப்பா கிட்ட நான் ஒரு நாளைக்கு போனா கூட எங்கள் அப்பாவுக்கு வலிக்கு ஏற்ற ஆள் கிடையாது. நான் போனால் தான் எங்கள் அப்பாவுக்கு ஆள். ஏன்னா எல்லாத்தையும் எனக்கு கொடுக்குறாரு. நான் எதுக்குமே ஆசைப்படல, எல்லோருடைய வேண்டையும் கேட்டுக்கிறேன். அப்பாவை நல்லா மனநோரம் அவர் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பாரு. உண்மையில எனக்கு கொடுத்துட்டாரு. நீங்க நம்புறீங்களே என்ன தெரியல, ஆனா அப்பாவோட பாதத்துல நீங்க வந்து சேர்ந்துட்டீங்க. நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். இதை சொல்லத்தான் நான் எழுந்து வந்தேன்.
நல்லது நல்லது நல்லது. ஆத்மா
இனிமே என் குடும்பத்தையும் என் சொந்தத்தையும் பந்தத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் கடவுளோடு சேரணுன்னு எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துட்டாரு கடவுள். நான் மனப்பூர்வமாக ஏற்றுனுக்கிறேன். எல்லா வாய்ப்பும் கொடுத்தது ஐயா தான். நான் அவர் என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். அவரோட பாதத்தில் நான் சரணாகதி ஆகணும். இதுதான் உண்மை. இதை தவிர என் மனசுல இல்லை. நான் அப்பா ஐயாவை சொல்லாரு, பாடம் எடுங்க, பாடம் எடுத்தா தான் அவரோட நீங்கள் இருக்க முடியும், கடவுளை வேண்டுங்க, கடவுளை கும்பிடுங்க, உங்களுக்கு எல்லாமே கொடுப்பாரு. சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஐயா பக்கத்துல இருந்து எனக்கு எல்லாமே கொடுக்குறாரு. எதுக்குன்னு ஆசைப்பட்டதே கிடையாது. ரொம்ப சந்தோஷம்.
நல்லது நல்லது. சந்தோஷம். அங்கே கொடுங்க.